தந்திரமான வார்த்தைகளினால, தந்திரமான சொற்களினால இந்த மனம் மயங்கக்கூடியதாய் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். யோபு 31ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல அவர் இப்படியாய் பேசுகிறார், என் மனம் யாதொரு ஸ்திரீயின் மேல் மயங்கி அயலானுடைய வாசலை நான் எட்டி பார்த்தது உண்டானால் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நான் அப்படிப்பட்டவன் அல்ல, அயலானுடைய வீட்டை பார்க்கும்படியாக, அயலானுடைய மனைவியை நோக்கி பார்க்கும்படியாக, என்னுடைய மனம் மற்ற ஸ்திரீகளின் மேலே மயங்கி திரியும்படியாக என்னுடைய மனதை நான் ஒப்பு கொடுத்தவன் அல்ல என்று சொல்லி அவர் தன்னை குறித்ததான சாட்சியை சொல்லுகிறார். நான் எதற்காக இந்த வார்த்தையை எடுத்தேன்? இந்த மனம் மயங்கக்கூடியது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு be content with what God has given you. உனக்கு ஆண்டவர் என்ன நியமித்தாரோ, உனக்கு நியமித்த காரியத்தில் நீ உண்மை உள்ளவனாக நீ இருக்க வேண்டும். அது உன்னுடைய குடும்பமாய் இருக்கலாம், உன்னுடைய வேலையாய் இருக்கலாம், உன்னுடைய ஐஸ்வர்யமாய் இருக்கலாம், உன்னுடைய தெய்வமாகவும் இருக்கலாம். உன்னுடைய தெய்வம் கர்த்தரானால் கர்த்தரையே பற்றி கொண்டு இருக்க வேண்டும். கர்த்தர் உன் தெய்வமானால், அந்த கர்த்தர் இயேசு Christ என்று அறிக்கை பண்ணுகிற மனுஷனானால் அவரை தெய்வமாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் பாகாலுக்கு பின்பாக பற்றி கொள்ளலாம். அந்த இடத்துல யோசுவாவிலே பாகால் என்று சொல்லப்பட்டிருக்கும், அந்நிய தெய்வங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கும். கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை சேவிக்க வேண்டும். இல்லை கர்த்தர் மூன்று பேர் திருத்துவ தெய்வம் தான் தெய்வமானால் பாகாலுக்கு பின்பாக அதை உறுதியாக அதை பற்றி கொள்ளுங்கள். ஒரு நாள் ஆண்டவருக்கு முன்பாக நாம் கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். Believe that you have the best husband in the world. உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற கணவன் பெஸ்ட்னு நினைங்க. உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்க மனைவி பெஸ்ட்னு நினைங்க. உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்க பிள்ளைகள் பெஸ்ட்னு நினைங்க. உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்க பேரண்ட்ஸ் பெஸ்ட்னு நினைங்க. Be content with what you have. அதை தான் பார்த்தீங்கன்னா யோபு சொல்லுகிறார், என்னுடைய மனம் மயங்குகிறது கிடையாது, என் ஆண்டவர் எனக்கு கொடுத்ததுல நான் உறுதியாக இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் கொடுத்ததிலே உறுதியாக இருங்க. அந்த கர்த்தரிடத்தில் உங்களுடைய மனம் உறுதியாக இருக்க வேண்டும். I am not just talking about the physical adultery or spiritual adultery. I am just talking about even this mind should be content. நம்முடைய மனம் உறுதியாக இருக்க வேண்டும் என்கிறதான காரியத்தை குறித்தும் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் நீதிமொழிகளில் இந்த விபச்சாரத்தை குறித்து வாசிக்கிறோம். அதே கொஞ்சம் ஆழமாய் பார்ப்போம் என்று சொன்னால் அது ஆவிக்குரிய விபச்சாரத்தையும் குறிக்கிறது என்று பார்த்தோம். ஆனால் அது மாத்திரமல்ல, எப்படி நம்முடைய மனம் பல காரியங்களில உறுதியாய் இல்லாதபடிக்கு அது காணப்பட முடியும் என்பதையும் குறித்து வேதம் பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனபடினாலே நாம் நம்முடைய கர்த்தரிடத்துல உறுதியாய் இருக்க வேண்டும்.